இன்றைக்கி வீடியோவில் வந்து ஒரு பஃப் ஸ்லீவ் வந்து கட் பண்ணுவோம். ஒரு ஸ்லீவ் கட் பண்ணி அதை எப்படி வந்து பஃப் பிடிச்சி நான் தைக்கிறது அப்படிங்கிறது வந்து காமிக்கிறேன். இந்த மாதிரி வந்து நார்மல் குட்டி ஸ்லீவு அதை வந்து எப்படி கட் பண்ணுறது, அதுக்கு அளவு எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறத வந்து நான் காமிக்கிறேன். லைனிங் வந்து நார்மலாக கட் பண்ணிக்கலாம். அதை நான் உங்களுக்கு எப்படி அப்படிங்கிறத வந்து காமிக்கிறேன். நாலாக வந்து மடிச்சுக்கிறோங்க. நமக்கு வந்து இதில் வந்து ஸ்லீவில் வந்து மெயின் பீஸில் மாத்திரம்தான் வந்து அதாவது ஃப்ளீட் வந்து பிடிக்கணும். இந்த முதல்ல லைனிங் பீஸில் வந்து பிடிக்க தேவையில்லை. அதனால் இதை வந்து கரெக்டாக கட் பண்ணிக்கிறேங்க. அந்த அளவுக்கு மாத்திரம் கரெக்டாக நேர் பார்த்து கரெக்ஷன் பண்ணிக்கிறேங்க. அதை வந்து கிராஸ் இல்லாமல் இந்த பிசுறு வந்து உள்ளே போகிற லெவலுக்கு ஒரு அரை இன்ச்சுக்கு வந்து மார்க் பண்ணிக்கிறேங்க. அப்புறம் மீதி வந்து ப்ளவுஸ் இருக்கிற உயரம் எவ்வளவோ அந்த உயரத்தை மாத்திரம் இதில் எடுத்துக்கிறோங்க. இதில் இருக்கிறது தான் அளவு. நமக்கு எந்த அளவு இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு கரெக்டாக இதில் அப்படியே அளவு எடுத்துக்கிறோங்க. ம தைக்கிறதுக்கு மடிச்சடிக்கிறதுக்கு நம்ம எடுத்துட்ட மேல் தையலுக்கும் இதுக்கு மாத்திரம் சேர்த்து எடுத்துக்கிறோங்க. கரெக்டாக அதுக்கு மாத்திரம் சேர்த்து அப்படியே எடுத்துக்கிறோங்க. எடுத்துருக்கிற அளவுக்கு அப்படியே வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. அதை இப்போ இதிலேருந்து கரெக்டாக ஒரு மூன்றரை இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ கை சுற்றளவு பார்த்துக்கிறோங்க எவ்வளோ இருக்குது அப்படின்னு. அஞ்சு இருக்குது. கரெக்டாக அந்த அஞ்சுக்கு வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. அதை வந்து ஆம்கோல் அளவு வந்து எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத வந்து அதை பார்த்துக்கிறோங்க. ஃபுல்லாக வந்து எடுத்து விட்டு கரெக்டாக நம்ம இந்த ஷோல்டர்லேருந்து இதை கரெக்டாக கை வ இழுத்து பார்த்துக்கிறோங்க எவ்வளோ வந்திருக்கு அப்படின்னு. கரெக்டாக இங்கே வந்திருக்கு அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி அதை மார்க் பண்ணிக்கிறோங்க. கை வந்து அஞ்சு அஞ்சு இருக்குது. இது வந்து எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். ஆறரை இன்ச்சு இருக்குது. அந்த ஆறரைக்கு வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ அது கரெக்டாக அந்த ஆறரைனா இங்கே கரெக்டாக அந்த மூன்றரை இன்ச்சுக்கு நேராக வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ இது வந்து தையலுக்குள்ள அளவு அவ்வளோதான். கை கட் பண்ணுறது இது வந்து இந்த பீஸை வந்து கரெக்டாக இந்த அளவுக்கு வந்து கட் பண்ணிக்கிறோங்க. இதில் வந்து கரெக்டாக வந்து ஒரு சிசர் கட் ஒன்று போட்டுருங்க அளவுக்கு. இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற பீஸை வந்து கரைச்சி விட்டுடலாம். இந்த அரை இன்ச்சு நம்ம மார்க் பண்ணியிருக்கிறத எடுத்துக்கலாம். இதை அப்படியே நம்ம வச்சு கரெக்டாக உள்ளே மடிச்சு விட்றதுக்கு இப்போ நான் அதை தச்சு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ இதுக்கு வந்து மெயின் பீஸ் வெட்டிக்குவோம். எப்பவும் நாலாக மடித்து போட்டு இது பண்ணுவோம். கரை பகுதியே எடுத்துக்கிறோங்க. அப்போ தான் வந்து கரெக்டாக வரும்.
ஒரு பக்கத்துக்கு கரெக்டாக அந்த ஒவ்வொரு லென்த் வர்ற அகலத்தை அப்படியே கணக்கு பண்ணி எடுத்துக்கிறோங்க. ஏன்னா ப்ளவுஸ் வந்து சின்னது தான், அதனால் நமக்கு பிரச்சனை இல்லை. இப்போ இதுதான் வந்து அளவு. இந்த அளவு வந்து கரெக்டாக எடுத்துக்கிறோங்க. இதை நாலாக மடிக்காமல் ரெண்டாக மடித்து போட்டுக்கிறோங்க. அதுக்கு தேவையான அளவு அப்படியே கட் பண்ணிக்கிறோங்க. நமக்கு வந்து இடுப்புக்கு துணி நிறைய இருக்கிறதுனால பிரச்சனை இல்லை. அதே மாதிரி இந்த பக்கம் திருப்பிக்கிறங்க. கரை இருந்ததுன்னா நமக்கு வந்து ஈஸியாக இருக்கும் அது ஃப்ளீட் பிடிக்கிறதுக்கு. அதனால் இதில் வந்து பார்டர்லாம் எதுவும் கிடையாது, அதனால் பிரச்சனை இல்லை. இதே மாதிரியே எடுத்துக்கலாம். இப்போ எவ்வளோ அந்த பக்கம் எடுத்தோமோ அதே மாதிரி இது ஒரு கை, ரெண்டு கைக்கும் எடுத்துக்கிறோங்க. இதில் வந்து இப்போ ரெண்டு கைக்கும் வந்து எடுத்தாச்சு. இப்போ அதை ஃப்ளீட் பிடிச்சி எப்படி வந்து அது இது துணி வந்து தாராளமாக இருக்குது. நமக்கு வந்து ஃப்ரண்ட்டும் பேக்கும் கட் பண்ணுறதுக்கு நிறைய துணி இருக்குது. இப்போ நான் ஸ்லீவ் மாத்திரம் உங்களுக்கு தச்சு காமிக்கிறேன் எப்படி ஃப்ளீட் பிடிக்கிறது அப்படின்னு. இப்போ முதல்ல வந்து லைனிங் பீஸை வந்து தச்சிடலாம். தனியாக அதை வந்து பிரிச்சுக்கிறோங்க. இப்போ எந்த அளவுக்கு நம்ம கட் பண்ணியிருக்கோமோ அந்த அளவுக்கு வந்து அப்படியே கரெக்டாக மடித்து அடிச்சிருங்க. அதில் வந்து இது வந்து பிசுறு தெரியாமல் கரெக்டாக உள்ளே அடிச்சிருங்க. நம்ம எந்த அளவுக்கு கட் பண்ணியிருக்கோமோ அந்த அளவுக்கு. அதுக்கு தான் கிராஸ் இல்லாமல் கட் பண்ணிக்கணும். இது வந்து ஒரு மடிப்பு மடிச்சிங்கன்னா போதும். இப்போ ரெண்டு த லைனிங் வந்து தைச்சாச்சு. இப்போ மெயின் பீஸில் வந்து ஃப்ளீட் வந்து பிடிச்சிருவோம். இந்த பிசுறு இருக்கிறத கரெக்டாக இந்த மாதிரி கிளாத்தில் வந்து நிறைய பிசுறு வரும், அதை வந்து கொஞ்சம் நீட்டாக எடுத்து விட்ருங்க. இப்போ இது ஆறு கை வந்து இது வந்து சின்ன கை தான், அதனால் பிரச்சனை இல்லை. கரெக்டாக நீட்டாக வந்து இந்த கிராஸ் இல்லாமல் கரெக்டாக இழுத்து வச்சு அதை பிடிச்சிருங்க. ஊசியை இறக்கி கரெக்டாக அந்த அளவுக்கு வந்து ஒரு கால் இன்ச்சு அரை இன்ச்சு அளவுக்கு எந்த அளவுக்கு உங்களுக்கு ப்ளவுஸில் வந்து இடம் தேவையோ அந்த அளவுக்கு வந்து விட்டுருங்க. கொஞ்சம் முதல்ல வந்து இந்த ஃப்ளீட் மாத்திரம் கரெக்டாக ஒரே மாதிரி வர்ற மாதிரி வச்சுக்கிறோங்க, ஏத்தறக்கம் இல்லாமல். ஏன்னா அதில் தான் நம்ம டிசைன் வைக்கணும். இதை ஒரே மாதிரி மடிச்சு விட்டிங்கன்னா தான் கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு பார்க்குறதுக்கு. அதுக்கு தான் கை வந்து நம்ம ஒரு பக்கமாக எடுத்திருக்கோம்.
இப்போ முன்னாடி ஒரு ஒரு இன்ச்சு, பின்னாடி ஒரு ஒரு இன்ச்சு, ஒரு ரெண்டு இன்ச்சுக்கு விட்டாச்சு. இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க ப்ளவுஸை வந்து போட்டு பார்த்துக்கிறோங்க. அதாவது லைனிங் தச்சு வச்சுருக்கோமே அது அளவு கரெக்டாக வருதாங்கிறத வந்து போட்டு பார்த்துக்கிறோங்க. இந்த அளவுக்கு கரெக்டாக வருது. அதை அப்படியே நம்ம வச்சு இன்னொரு மேல் பக்கமாக பிடிச்சிடலாம். இதை அப்படியே திருப்பிடுங்க. திருப்பிட்டு ஸ்டார்டிங்கில் எப்படி தைச்சிருக்கீங்களோ அதே மாதிரி அந்த ஃப்ளீட்டை எப்படி பிடிச்சிருக்கீங்களோ அதே மாதிரி கரெக்டாக ஒரே மாதிரி அடுக்காக பிடிச்சிருங்க. இந்த கிளாத்தில் வந்து தூக்காது உங்களுக்கு வந்து துணி நல்லா நீட்டாக அயன் பண்ணிட்டீங்கன்னா அப்படியே இருக்கும் ஃப்ளீட் வந்து. இது போட்டிருக்கும்போது பார்க்குறதுக்கும் அந்த பஃப் வந்து அழகாக இருக்கும். லாஸ்ட் வரைக்கும் பிடிச்சிருங்க. இப்போ அவ்வளோதான், நீட்டாக வந்து இது ரொம்ப தூக்கவும் மாட்டாது. இப்போ அதை அப்படியே திருப்பிடுங்க. திருப்பிட்டு இந்த நம்ம மடிச்சிருக்க பீஸ் வந்து உள்ளே போயிருக்கோம், அதை அப்படியே கரெக்டாக அதில் வந்து வச்சுருங்க. இந்த பக்கமாக திருப்பிக்கிறங்க. திருப்பிட்டு கரெக்டாக இந்த கிளாத் வந்து உள்ளே போகிற மாதிரி வச்சுக்கோங்க, வெளியில் தெரியக்கூடாது இந்த கிளாத் வந்து. அதில் அப்படியே கரெக்டாக அந்த நம்ம ஃப்ளீட் பிடிச்சிருக்கோமே அதில் அப்படியே தையல் போட்டுருங்க. இதில் வந்து இந்த பக்கம் க ஃபுல்லாக கரெக்டாக இழுத்து வச்சுக்கிறோங்க. ஈவனாக துணி ஒரு பக்கம் பத்தையும் பத்தாமல் போகாத அளவுக்கு கரெக்டாக வச்சுக்கோங்க. இதை வந்து கொஞ்சம் இழுத்துக்கிறோங்க. நம்ம தையல் போட்டிருக்கோமே அதிலே வந்து போட்டுருங்க. துணி வந்து வெளியில் வந்துடக்கூடாது, தையல் போட்டதுலேயே போட்டுருங்க. இப்போ லைனிங் பீஸ் வந்து உங்களுக்கு உள்ளே வந்துருச்சு பாருங்கள். இந்த பிசுறு வந்து இல்லை, அதனால் இதில் நம்ம லேஸ் வைக்கும்போது நமக்கு இன்னும் பிசுறு தெரியாது. இப்போ அதை சுற்றி வடிச்சிடலாம். நல்லா நிதானமாக கரெக்டாக பொறுமையாக ஓட்டுங்க. அதில் வந்து ஃப்ளீட் வந்து எந்த பக்கம் பிடிச்சிருக்கீங்களோ அந்த பக்கம் வச்சு இப்போ இந்த எக்ஸ்ட்ரா உள்ளது ஃபுல்லாக எல்லாமே கட் பண்ணி எடுத்துருங்க. இப்போ எவ்வளோ நீட்டாக வந்துருச்சு பாருங்கள். இப்போ நான் இன்னொரு ஸ்லீவ் உங்களுக்கு வந்து பிடிச்சி காமிக்கிறேன். இப்போ இதுக்கு வந்து இன்னொரு சின்ன டிப்ஸ் ஒன்று சொல்லித்தரேன். இப்போ இதை முடிச்சுட்டு நான் இன்னொரு ப்ளவுஸ் தைச்சிட்டு அதை ரெண்டையும் இது மாத்திரம் தூக்குற மாதிரி எப்படி தைக்கிறது அப்படிங்கிறத வந்து காமிக்கிறேன்.
இப்போ இந்த ஸ்லீவையும் அதே மாதிரி பிசுறு ஃபுல்லாக எடுத்து விட்டுக்குருங்க. துணி ஒரு லென்த் அப்படியே எடுத்துக்கிறோங்க, அப்போ தான் நமக்கு வந்து கரெக்டாக இருக்கும். ஒரு ஒன்றரை இன்ச்சு அளவுக்கு வந்து விட்டுருங்க. ஒன்றரை இன்ச்சு ரெண்டு இன்ச்சு அளவுக்கு விட்டுட்டு அதுக்கப்புறம் நீட்டாக ஒரே மாதிரி பிடிச்சிட்டு வாங்க. எவ்வளோக்கு எவ்வளோ வந்து நீட்டாக பிடிக்கிறீங்களோ க ஸ்லீவ் வந்து பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். இந்த ஏற்ற இறக்கம் இல்லாமல் இந்த துணி கொஞ்சம் வழுக்கும், அதனால கரெக்டாக பார்த்து நிதானமாக தைச்சிக்கிறோங்க. அதில் வந்து இப்போ அதே மாதிரி திருப்பிடுங்க. அதில் பொறுமையாக ஒன்று மேலே ஒன்று அழகாக நீட்டாக வச்சுட்டிங்கன்னா துணி வந்து தூக்காது, உங்களுக்கு பார்க்குறதுக்கும் நல்லா அழகாக இருக்கும் பார்க்க. இப்போ அந்த ஸ்லீவ் எப்படி தைச்சோமோ இந்த கரெக்டாக இந்த இடத்துல வைங்க. அந்த லைனிங் துணியை வந்து கரெக்டாக இந்த இடத்துல வச்சுக்கிறோங்க. அப்படியே திருப்பிக்கிறங்க. திருப்பிட்டு அளவு மாத்திரம் கரெக்டாக பார்த்துக்கிறோங்க. ஏற்ற இறக்கம் இல்லாமல் எந்த பக்கமும் வந்து கொஞ்சம் துணி பத்தாமல் வந்துடாமல் கரெக்டாக வச்சுக்கிறோங்க. துணியை மாத்திரம் வந்து தையல் வந்து அந்த பழைய இதுலேயே வந்து போட்டுருங்க. நம்ம ஃபஸ்ட்டு ஃப்ளீட் பிடிச்சிருக்கோமே அதில் அப்படியே போட்டுருங்க. அப்போ தான் வந்து துணி தூக்காது. நம்ம இதில் வந்து பார்டர் வைக்கும்போது கரெக்டாக வந்துடும். அதை அப்படியே சுற்றி ஓட்டிடலாம்.
இப்போ ரெண்டு ஸ்லீவும் வந்து நமக்கு ரெடி பண்ணியாச்சு. இப்போ இதுக்கு வந்து லேஸ் அதில் வந்து வச்சிடலாம். எப்படி வைக்கிறது அப்படிங்கிறத வந்து காமிக்கிறேன். இப்போ ரெண்டு ஸ்லீவும் வந்து நீட்டாக வந்து ரெடி பண்ணியிருக்கோம் பாருங்கள். இது சாரியும் வந்து கோல்டு கலரு, அதனால இதில் வந்து நீங்கள் இந்த கோல்டு கலரே வ வச்சுருங்க. கரெக்டாக நீங்கள் தையல் போட்டிருக்கீங்க பாருங்கள், அதிலே வச்சுருங்க. அந்த டிசைன்லேயே வச்சுட்டிங்கன்னா, சி சாரி அந்த ஃப்ளீட்லேயே வச்சுட்டிங்கன்னா அந்த டிசைனை பார்க்குறதுக்கு நல்லா நீட்டாக இருக்கும். தையல் வந்து வெளியில் தெரியக்கூடாது. அதை அப்படியே திருப்பி விட்டு ஒரு தையல் அதிலே போட்டுருங்க. இப்போ இதுக்கு வந்து வச்சாச்சு. உங்களுக்கு வந்து போடும்போது இந்த மாதிரி தெரியும். இப்போ இன்னொன்னுலேயும் வச்சுருவோம். நமக்கு வந்து ஃப்ரண்ட்டில் கரை இருந்தது அப்படிங்கிறதுனால அது பார்ட்ரு, அதனால பிசுறு தட்டாது. உங்களுக்கு வந்து அதில் கரை இல்லை அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து உள்ளர வந்து ஒரு மடிப்பு லைட்டாக மடித்து அடிச்சுட்டு இதே மாதிரி அடுக்காக பிடிக்கணும். இப்போ நமக்கு வந்து ரெண்டு ஸ்லீவும் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது வந்து நார்மலாக இருக்கும் உங்களுக்கு. இந்த பஃப் வந்து அயன் பண்ணி போட்டாலும் உங்களுக்கு நார்மலாக தெரியும். இப்போ இதை வந்து இந்த உள் துணியை மாத்திரம் இந்த லென்த்து இதை கரெக்டாக இதை இதை வந்து தூக்கிடுங்க. மேலே வந்து இதை வந்து தூக்கிட்டு இதை எடுங்க. இதை எடுத்துட்டு கரெக்டாக வந்து ஒரு கால் இன்ச்சு அளவுக்கு, ரொம்ப இல்லை மைல்டாக இப்போ நம்ம டாட் பிடிப்போமே அந்த மாதிரி இதை மடிச்சுக்கிறோங்க. இந்த மாதிரி பிடிச்சி விட்ருங்க. அப்போ இந்த பஃப் வந்து நல்லா நீட்டாக நமக்கு வந்து இப்படி போடும்போது இந்த மாதிரி தூக்கி கொடுக்கும் பார்க்குறதுக்கு. எப்படி வந்திருக்கு பாருங்கள். போடும்போது உங்களுக்கு அழகாக இருக்கும் பார்க்க. அயன் பண்ணிட்டோம்னா இப்படி வரும் பார்க்குறதுக்கு வந்து நல்லா நீட்டாகவும் இருக்கும். அயன் பண்ணிட்டு போட்டோம்னா உள்ளுக்குள்ளே வந்து கரெக்டாக இந்த அளவுக்கு, இதில் வந்து கரெக்டாக இந்த அளவுக்கு வந்து நேராக வந்து பிடிச்சிருங்க. அப்போ வந்து நீட்டாக இருக்கும் பஃப். நான் இன்னொரு கையிலையும் இப்போ பிடிச்சி காமிக்கிறேன். திருப்பிக்கிறங்க. இந்த துணியை வந்து பிடிபடாது, அதனால இந்த துணியை தூக்கிக்கிட்டு இந்த துணியை வந்து இப்போ பிரிங்க. பிரிச்சுட்டு கரெக்டாக நேர் வந்து பார்த்துக்கிறங்க. இப்படி இழுத்து பார்த்துக்கிறங்க நேர் இருக்கான்னு. அந்த நேரை வச்சு அதை பிடிச்சிக்கிறங்க.
இப்போ நமக்கு தேவையான அளவுக்கு வந்து இப்போ அழகாக அடுக்கு எடுத்து விடலாம். போடும்போது உங்களுக்கு பார்க்க சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. இல்லை வேண்டாம் எனக்கு வந்து ஃப்ளீட் வந்து ஒரே மாதிரி மடிப்பாக வேணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் இதை வந்து எடுத்துடலாம். ஆனால் இந்த மாதிரி போட்டிங்கன்னா மெயின் பீஸ் மாத்திரம் மேலே தூக்கி இருக்கும். லைனிங் பீஸு உள்ளே பொடி போட்டிருக்கிறதுனால இது இது வந்து தூக்காது. இந்த கிளாத் மாத்திரம் நமக்கு வந்து தூக்கி இருக்கும். நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு போடும்போது. ஏன்னா குட்டி ஸ்லீவு, அதனால் போடும்போது பார்க்குறதுக்கு நல்லா நீட்டாக இருக்கும். இப்போ எப்படி வந்து ரெண்டு ஸ்லீவும் வந்து கட் பண்ணிவிட்டு உடனே தைச்சாச்சு. பப் ஸ்லீவ் வந்து கட் பண்ணுறது வந்து நார்மலாக கை வந்து கட் பண்ணிக்கிறங்க. மெயின் பீஸ் மாத்திரம் சேர்த்து வந்து கட் பண்ணிக்கிறங்க. இப்போ நான் எப்படி கட் பண்ணணும் அதே மாதிரி இந்த மாதிரி ஈஸியாக தான் வந்து ரொம்பலாம் கஷ்டம்லாம் இருக்காது, ஈஸியாக தான் இருக்கும். நார்மல் ஓரளவுக்கு ரொம்ப புதுசாக தைக்கிறவங்களுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். ரெகுலராக தைக்கிறவங்களுக்கு வந்து அவ்வளோவா வந்து இது கஷ்டம் தராது. ஓரளவுக்கு நார்மலாகவே தைச்சிடலாம். இதே மாதிரி நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். தொடர்ந்து நான் போடுற வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.